திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 981 முதல் 990 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 981. சிவாய ஒடவுவே தெளிந்துளத்தோத சிவாய ஒடவுவே சிவனுருவாகும் சிவாய ஒடவும் தெளிய வல்லார்கள் சிவாய ஒடவுவே தெளிந்திருந்தாரே. சிவாய நம எனும் அஞ்செழுத்தின் மூலமாக இருக்கும் அவ் என்ற மூல மந்திரத்திறம் அறிந்து அது தன் உள்ளத்தில் நின்றிருப்பதை உணர்ந்து அறிவால் பஞ்சாட்சரத்தை மௌனத்தில் ஓதியபடி தியானம் செய்தால் அவ்வே சிவன் உருவாகி சோதி ஒளியாகி அங்கு நிற்கும். சிவாய என்ற சிவன் சக்தி ஆன்மா ஆகிய மூன்றும் ஒன்றாக்கி அறிவை தெளிவாக்கி ஓரெழுத்தில் காண வல்லவர்கள் சிவயவசி என்னும் ஐந்தெழுத்தை அவ்விலேயே தெளிந்த ஞானத்தை பெற்று சிவத்துடன் சேர்ந்திருந்தாரே. பாடல் எண் 982. சிகார வகார யகாரமுடனே நகார மகார நடுவுற நாடி ஒகாரமுடனே ஒரு கால் உரைக்கும் மகார முதல்வன் மதித்து நின்றானே. யகாரத்தை நடுவில் வைத்து சிவய நம என்று பஞ்சாட்சரத்தை ஓங்காரமுடன் சேர்த்து ஓம் சிவய நம என்று செபம் செய்தபடி தியானம் செய்து வந்தால் மகார முதல்வன் ஆகிய ஈசன் மனமகிழ்ந்து தன்னை இவ்வாறு துதித்து தவம் செய்பவரை பாராட்டி அவர் காண காட்சி தந்து அருள்வானே. பாடல் எண் 983. நம் முதல் ஓரைந்தி நாடும் கருமங்கள் அம்முதல் ஐந்தில் அடங்கிய வல்வினை சிம்முதல் உள்ளே தெளிய வல்லார்கட்கு தம் முதலாகும் சதா சிவன் தானே. நமசிவய என்று ஐந்தெழுத்தால் நல்வினை போகங்களும் எண்ணிய காரியங்களையும் எய்தலாகும். ஆ இ உ ஏ ஓ என்ற ஐந்தில் வல்வினைகள் யாவும் அடங்கி போகும். சிவய நம என்று ஐந்தெழுத்தை உள்ளத்தின் உள்ளேயே ஓதி தெளிந்தவர்கள் மெய்ஞானத்தில் சேரலாகும். இந்த ஞானத்தை அடைந்தவர்க்கு தம்முள் முதல் பொருளாகி நின்ற சதாசிவம் தானே வெளிப்பட்டு அருள் செய்யும். பாடல் எண் 984. நவமும் சிவமும் உயிர் பரமாகும் தவமுன்றிலாதன தத்துவமாகும் சிவமொன்றியாய்ப்பவராதரவால சிவமென்பதானாம் எனுந்தெளிவுற்றதே.
நமய என்பது உயிரும் சிவ என்பது பரமுமாகும். அன்பே சிவம் என்றறிந்து அன்பு செய்யும் உயிர் பரம்பொருள் தன்மை பெறும். அன்பே சிவமாகி ஐந்தெழுத்தை ஓதுபவர்க்கு கடுமையான தவம் என்பது தேவையற்றதாகிவிடும். ஐந்தெழுத்தே மெய்ப்பொருள் தத்துவம் என்று உணர்ந்து சிவத்தோடே பொருந்தி ஒன்றி நின்று அறிவை ஆராய்ந்து கொண்டே இருப்பவர் ஈசன். ஆதரவால் அச்சிவம் என்பது தானே என்றும் தானும் அவனும் வேறில்லை என்னும் ஞான தெளிவு ஏற்படும். பாடல் எண் 985. கூடிய எட்டும் இரண்டும் குவிந்தறி நாடிய நந்தியை ஞானத்துளே வைத்து ஆடிய ஐவரும் அங்குறவாவர்கள் தேடி அதனை தெளிந்தறியீரே. எட்டும் இரண்டும் கூடி பத்தான யகாரத்தில் வாசியை குவித்து நின்று அறிந்து கொள். அகரம் சிவன், உகரம் சக்தி, யகரம் ஆன்மா என்பதை ஒன்றாக்கி நாம் நாடிய ஈசனை ஞானத்துள்ளே வைத்து அஞ்செழுத்தை ஓதி நின்றால் மனம் போனபடி ஆடிய ஐம்புலன்களும் அடங்கி அங்கே நமக்கு உறவாகி நம் விருப்பப்படி செயல்படும். அதனை தன் உள்ளேயே தேடி அடைந்த ஞானத்தால் மெய்ப்பொருளை கண்டு பற்றி நின்று தெளிந்து ஐம்புலன்களும் அடங்கி உருவாகும் உண்மையை அறிந்து கொள்வீரே. பாடல் எண் 986. எட்டும் இரண்டும் இனிதறிகின்றிலர், எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர், எட்டும் இரண்டும் இரு மூன்று நான்கென பட்டது அந்த சன்மார்க்க பாதமே. எட்டும் இரண்டும் பேரின்பத்தை தரும் என்ற உண்மையை அறிகின்றனர் மாந்தர்கள். எட்டு என்பது அகரமாகிய சிவன் என்றும் இரண்டு என்பது உகரமாகிய சக்தி என்றும் அறியாதவர்கள் ஏழையர் ஆகி இறப்பதும் பிறப்பதுமாய் இருக்கும் மூடர்களே. எட்டும் இரண்டும் பத்தென்று சொல்லப்பட்டது யகரம் என்ற திருவடியே என்பதை சித்தாந்த முடிவாகச் சொல்கின்றது. அத்திருவடியை சேர்வதுவே சன்மார்க்கம் என்ற அன்பே. அதுவே ஞானத்தை அடையும் வழியான பாதமாகும். பாடல் எண் 987. எட்டு வரையின் மேலெட்டு வரை கீறி இட்ட நடுவுள் இறைவன் எழுத்தொன்றில் வட்டத்திலே அரை 48மிட்டு சிற்றஞ்செலுத்தும் செவி சீக்கிரமே. 8 கோடுகள் வரைந்து அதன் மேல் 8 கோடுகள் போட்டு வரும் சதுர சக்கரத்துள் 49 அறைகள் உண்டாகும். அப்படி வரைந்த சக்கரத்தின் நடுவில் இறைவன் எழுத்தை எழுதி சுற்றியுள்ள 48 அறைகளிலும் சிறந்ததான இச்சக்கர வட்டத்துள் ஐந்தெழுத்தை அமைத்து அதனை செபம் செய்து வந்தால் சீக்கிரத்தில் சிவன் அருளை பெறலாமே.
பாடல் எண் 988. தானவர் சட்ட சதிரர் இருவர்கள் ஆனவி மூவரோடாற்றவராதிகள் ஏனை 15 விந்துவும் நாதமும் சேனையும் செய் சிவ சக்கரந்தானே. தானவர் என்னும் ஐயனார் சட்டநாதராகிய பைரவர், வாயிற்காவலர்களான துவாரபாலகர் இருவர், அட்டதிக்கு பாலகர்கள் நந்தி, கணபதி, முருகன் ஆகிய மூவரோடு ஆற்றல் மிகுந்த ஆதியான பஞ்சாட்சரங்கள் 15 விந்துவும் நாதமும் சேர்ந்த படைகளுடன் செய்கின்ற எந்திரமே சிவசக்கரமாகும். பாடல் எண் 989. பட்டண மாதவம் ஆற்றும் பராபரம் விட்டன தம்மை விகிதானமவென்பர் எட்டனையாயினும் ஈசன் திறத்திரம் ஒட்டுவன் பேசுவன் ஒன்றறியேனே. சிவசக்கர தியான செபம் மாதவம் செய்து அடையும் பயனை கொடுக்கும். சிவசக்கரத்தில் நின்ற பரம்பொருளுக்கே தன்னை அடிமையாக்கி கொண்டு தற்போதத்தை கைவிட்டு அப்பராபரத்தை சிவாய நம என துதித்தபடியே இருப்ப. எத்தனை காலமானாலும் எவ்வளவு வேணும் ஈசனை பிரியாது ஒட்டியே நிற்ப. ஈசன் பேராற்றலை எப்போதும் பேசுவர். ஈசன் திருவடி நினைவில் இருந்தபடியே வேறு ஒன்றையும் அறியாதவராய் பஞ்சாட்சரத்தை செபித்தபடியே ஈசனில் ஒன்றி நிற்கும் தியானத்திலேயே இருப்பார்கள். பாடல் எண் 990. சிவ முதல் மூவரோடைவர் சிறந்து அவை முதலாரிரண்டொன்றோடொன்றான அவை முதல் விந்துவும் நாதமும் ஓங்க சபை முதல் சங்கரன் தன் பெயர் தானே. ஓங்காரத்தில் முதலாக உள்ள அகரம் சிவம், உகரம் சக்தி, மகரம் மாயை என்ற மூவரோடு பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்ற ஐவரோடும் சிறந்து நிற்பதுவே ஓம் நம சிவய எனும் மந்திரம். அவை யாவும் முதல் பொருளானதில் 6 2 8 அகாரமாகவும் 1 1 2 உகாரமாகவும் நின்றே இயங்கி வருகின்றது. அதில் 8ஆனது விந்து என்றும் 2ஆனது நாதம் என்றும் அமைந்துள்ளது. அதனையெல்லாம் நன்கு உணர்ந்து நாதத்தை ஓங்கச் செய்து விந்துவில் கலந்து நின்று தியானம் கூடும் இடம் சோதி ஒளி விளங்கும் பொற்சபையாகும். அங்கே ஒளியாம் முதலாய் நின்ற சங்கரன் நாமமே ஓம் நம சிவய என்பதாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.